பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால்
கபடிக்கப்பால்.
மாடு என் செல்வமடா, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இணையில் வாடிக்கிறாய் என்னுடைய வேதம்.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன்.
இந்த பாரு, அப்படியே நின்றாத. வர்றவங்க போறவங்க எல்லாம் வீரபத்திர சிலைன்னு நினைச்சிட்டு உன் வாயில வெண்ணெய் அடிச்சுட்டு போயிட போறாங்க.
கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு.
உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
கிண்டல் பண்றாங்கண்ணே.
கேக்குதுடா, கேட்டுக்கு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரி மூடிட்டு மூவ் பண்றா போடா.
1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் பயிலுக எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாய். எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு 1000 ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்ன?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான். இந்த ஸ்கீம் மூலியமா தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு தடவை நான் சொல்லணும்னா இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு. எங்க அம்மாவுக்கு காது கேட்காது. ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாசம் மாசம் வர அந்த காசுல 100 ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஸ்கீம்னால எனக்கு எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா பந்தை அடிச்சாரா? அவரை விட உலக புகழ் பெற்ற ஒரு விளையாட்டு வீரன் உண்டா? அவரே சொல்றாரு, நான் 10ஆப்பு தேர்வு எழுத பயந்துகிட்டு போகலன்னு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிக்கணும். சொல்லுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, இளையராஜா படிச்சாரா, இல்ல ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அப்படி ஜெயிச்சவங்க 100 பேர் தான். படிச்சதுனால ஜெயிச்சவங்க தான் இங்க அவ்வளோ பேர் இருக்கும். நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது. படிங்க படிங்க படிங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
விஜய் விமர்சிச்சு காணொலி போட்டா ஒரு காணொலிக்கு 2 லட்சம் அப்படின்னு உலகமாக உத்தம ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான்.
என்ன சத்தம் போட்டு பேசுற?
அதுக்கு எதுக்கு அடிக்கிறா?
ரவுடின்னா அடிக்கத்தான்டா செய்வேன்.
விஜய திட்டுனா பணம் கொடுப்பான் அப்படின்னா திமுகவுல விஜய் திட்டுறதுக்கு ஆளே இல்லையா?
சும்மாடா, வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டிக்குள்ளியா? ஆத்தாடி, எறும்பு போனாவே தாங்காது, ஓனான விட்டா நல்லா தாண்டா இருக்கும்.
இந்த சந்திப்புக்கு பிறகுதான் விமர்சிச்சோம், விமர்சிக்க தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளப்புறாங்க.
யார ஏமாத்த பாக்குறானுங்க? நான் யாரு? கில்லாடிக்கு பிறந்த கில்லாடியாச்சே.
யோ, எவன் வேணாலும் திமுக வந்து மறந்து போயிடலாம். ஒரு வருஷம் என்னை ஜெயில வச்சிருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் என் மனசுல இருக்கு. என் மகன் நான் சிறை கம்பியில் இருக்கும்போது இப்படி கை நீட்டி அப்பான்னு அழுத காட்சி நான் சாகிற வரைக்கும் மறக்க முடியாது.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
இதுக்கு காரணமா இருந்த திமுக நான் கடந்து போயிடுவேனா?
இப்ப கொட்டை பத்திரனே.
என்னது?
பத்திரம் சொன்னே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டிய பத்திரம் சொன்னே.
அவன் 200 கோடி கொடுத்தாலும் இதுக்கு காரணமா இருந்த திமுக நான் கடந்து போயிடுவேனா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
இந்த புரோக்கர் சங்கர் வெளிப்படையா அதிமுக கிட்ட நீ பணம் வாங்கினியா இல்லையா? நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா நீ சொல்லு.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
நீ 3 வேளை தின்னல்ல, நீ அடிச்ச சிகரெட்டு அது அதிமுக போட்ட பிச்சடா.
பாத்தீங்களா சார், அள விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
இப்போ தாவைக்கால ஏதாவது தம்மா துண்டு கிடைக்குமான்னு சொல்லி
அப்படி கேளுங்க, அடி வரட்டும்.
ஆதவர்ஜி நாட்டை வந்து ஒரு மடக்கு வாங்கி குடிச்சுக்கிட்டு அவருக்கு ஆதரவா நின்னுக்கிட்டு நீ எங்களை பேசலாமா?
ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
தாயை தனியா விட்டுட்டு மாலதியை கொடுத்து கார்ல ஏறி ஓட்டம் பையன்.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
இன்னொன்னு, அவங்க மலத்தை ஊத்துனது தப்பு, வீட்டுல ஊத்துனது தப்பு, வாயில ஊத்திருக்கணும்.
இன்னொரு தடவை அவரை பத்தி தப்பா சொன்ன பேசுன இந்த நாக்கு
நாக்கு கடிப்பியா?
இல்ல, அருணாலையும் வருணாலையும் என்னுடைய உயிருக்கே ஆபத்து இருக்கு, கூலிப்படை வச்சு கொள்ள போறேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
5 லட்ச ரூபா கொடுத்தா இவனே தூக்கு போட்டு செத்துருவான்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
ரெண்டே பேருக்கிடையே தான் போட்டி, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகேங்கிறது.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, இந்த திராவிட பிரசன்னா, ராஜீவ்காந்தி போன்றவர்கள் ஆபாசமான அரசியல பேசுவாங்க. அங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் விர்ச்சுவல் வல்கர்ஸ்னு அவங்க பேர் வைக்கலாம்.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
பெண் உறுப்பு குறித்து பேசுவது, ஆண் உறுப்பு குறித்து பேசுவது வந்து யாருன்னா கோவில்மேடு பகுதி தவெகவோட பொறுப்பாளர்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
எல்லாமே தவெகவுடைய பொறுப்பாளர்கள். திருப்பி நாங்க பேச ஆரம்பிச்சா அது கெட்ட வார்த்தை போட தெரியல. நான்லாம் கெட்ட வார்த்தையில பிஹெச்டி பண்ணேன்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
கொஞ்சோண்டு தமிழ் தேசியம், கொஞ்சோண்டு திராவிடம், கொஞ்சோண்டு பெரியாரு, கொஞ்சோண்டு அண்ணா, கொஞ்சோண்டு எம்ஜிஆர்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
கொஞ்சோண்டு இவருடைய முகம் நெய் மலைச்சாரல் மாதிரி தூவிக்கிட்டு இது ஒரு விஜய் பொங்கல் அப்படின்னு பொங்க வைக்கிறார்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை
சொல்ல போனா விஜயனுடைய அரசியல் வருகையை நான் ஒரு வகையில வரவேற்கிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஏன் வரவேற்கிறேன்னா, இது போன்ற பதர்களும் பிசிறுகளும் வரும்போது தான் இந்த அரசியல் கூர்மை அடையும்.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னா அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், கலைஞரையும் தூக்கி உள்ள போட்டுருவாரு.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
எங்களை தொட்டா நாங்க 100 தடவை பேசுவோம். நான் 200 வீடியோ போடுவேன்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
6 மணி நேரம் பேசுவேன், அதே வேலையா பார்ப்பேன். வழக்கு என்பது எங்கள் மயிலுக்கு சமம் என்று நாங்க நிக்கிறோம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
போட்டான் ஒரு வழக்கு போட்டான், கொஞ்சம் லைட்டா வழக்கு போட்டான். ரெண்டாவது வழக்கு போட்டான், அப்படியா மூணாவது வழக்கு போட்டான், 14 வழக்கு போட்டான், ஒண்ணுமே இல்ல போச்சு.
இந்த ஆளை கொண்டு ஹாஸ்பிடல்ல சேர்றா.
குண்ட சட்டம் போட்டான், ஒரு வருஷம் ஜெயிலு. மிரட்ட பார்த்தான், ஒரு வருஷம் ஜெயிலு. இந்த மாதிரி பயந்த மாதிரி இருக்கா?
விஷம் குடிச்சிட்டு சாவு.
பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது என்று இருக்கிற பிள்ளைகள் நாங்க. ஏன்
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
உலகத்தின் 24 நாடுகளை எதிர்த்து நின்ற போதும், எல்லா ஆயுதமும் ஈழத்திலே இறங்கிய பொழுதும்,
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
கடைசி குண்டு மலைக்காக காத்திருந்து களத்திலே வீழ்ந்த தலைவன் எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்க.
என்ன கருமமோ இந்த குரங்கு சட்டையெல்லாம் எப்ப விட போறியோ?
தவெக பெண் தொண்டர்கள் குறித்து ஒருமையில் அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளரும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் மீது திருச்சி மாவட்ட தவெக வழக்கறிஞர் அணியினர் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
முன்னதாக விஜயின் பரப்புரை குறித்து கடந்த 14ஆம் தேதி வீடியோ ஒன்றை வெளியிட்ட சாட்டை துரைமுருகன் விஜய் ரசிகைகளை ஒருமையில் விமர்சித்தார்.
ஒரு பொண்ணு வந்து தேம்பி தேம்பி அழுது. என்னன்னு கேட்டா, நான் விஜய பார்த்துட்டேன்னு ஒருத்தி அழுறா. இன்னொரு அம்மா எதுக்கு என்னம்மா எழுதுற, நான் பார்க்கலங்கிறா. ஒருத்தி பார்த்துட்டேன்னு எழுதுறா, ஒருத்தி பார்க்கணும்னு எழுதுறா. இதற்கு அவங்க அம்மாலும் பிள்ளையும் சேர்ந்து வந்திருக்கு. இன்னொருத்தி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா, என்னன்னு விவோ போனை காணும். இன்னொருத்த ஐயோ அழுதா, ஒருத்தன் ஓப்போ போனை காணுமா. இதை பற்றி நம்ம கேள்வி கேட்கிறோம் ஒழிய தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களை திட்டணும், அசிங்கப்படுத்தணும், ஆபாசமா பேசணும் இல்லை.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும்.
ஆனா விஜயனுடைய ரசிக கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம், இந்த தற்கொலை கூட்டம், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் வந்து நாங்கள் வந்தான்னா சீமான் வந்தான்னா நாங்கள் சூற விட்டுருவோம்.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
அவனை நாங்கள் சம்பவம் பண்ணிடுவோம், அவனெல்லாம் செத்துருவான் அப்படின்னு பேசுது. டேய், ஒரு அடிக்கு தாங்குவியாடா? ஒரு ஆடி காத்து வந்து வேகமா அடிச்சுன்னா தூக்கி தூர போயிட்டு சோள கொள்ள பொம்மை மாதிரி இருக்கிறான்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். இது நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு. கலர் ரெண்டு தோசை எடுத்துட்டாப்ல, எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்ல. இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இதுல என்ன மாற்றம் வருது?
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க காதை அறுத்து தானே பழக்கம். ஒத்த அந்த பக்கம்.
இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியையும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாப்ல.
குடியார கபோதி பேர இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுற சங்க நினைச்சு கொண்டு விடு.
சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்ல. ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்ங்கிற சொல்லையே அவர் சொல்லலையே.
இவனே ஒரு ப்ராப்ளம்.
நீங்களா மாற்றம் மாற்றம் மாற்றம், எதிலிருந்து மாற்றம், எப்படிப்பட்ட மாற்றம்?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி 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 மாற்றம். கல்வி இப்படி இருக்கு, இப்படி மாத்துறேன். மருத்துவம் இப்படி இருக்கு, இப்படி மாத்துறேன். அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. மாற்றம்னா என்ன?
சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன்.
அவர் சொல்லவே இல்லை. நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு. அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம்னு. இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை. ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை. ரெண்டு பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல. நாளைக்கு வந்து கரூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட், அதான் அவருடைய பாயிண்ட். பாயிண்ட்னா என்ன?
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
நாங்க சாத்தியம் இல்லாததை பேச மாட்டோம் அப்படின்னு சாத்தியத்தை தான் பேசுவோம். எது சாத்தியம்?
நான் தான் சிரிச்சேன். சொல்லிட்டு சிரிங்க.
அவருக்கு சொல்லிக் கொடுங்க, எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்து தான் பிறக்குது. சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை.
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு. இவன் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் வந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் ஆயிருப்ப நீ.
சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பதற்கு பெயர் தான் புரட்சி. அதுதான் முயற்சி, அதுதான் ட்ரீம், அதுதான் கனவு. அது சொல்லிக் கொடுக்கணும்.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
அவர் அதெல்லாம் சொன்னா கத்துக்கிற கேட்கிற மாதிரி இல்ல. அண்ணன் சொல்றாரு, என்னமோ சொல்றாரு, கேட்போம்ட்டு விமர்சிக்கிறாரு. இது விமர்சிக்கிறது இல்ல.
பேசுறான் பேச்சு.
மாடு என் செல்வமடா, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவையில் வாடிக்கிறாய் என்னுடைய வேதம்.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றார் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன்.
இந்த பாரு, அப்படியே நின்றாத. வர்றவங்க போறவங்க எல்லாம் வீரபத்திர சிலைன்னு நினைச்சிட்டு உன் வாயில வெண்ணெய் அடிச்சுட்டு போயிட போறாங்க.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு.
இங்க நிறைய பேர் அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டமா இருந்தது, போயிட்டு வர பஸ் வசதி இல்லை, நடந்து போய் படிச்சோம் அப்படின்னு சொல்லி.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
நான் வந்து 3 வேளையும் சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன். ஏன்னா எங்க அப்பா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் படிச்சதுனால. நான் ஆட்டோலையும் ரிக்ஷாலையும் ட்ரெயின்லையும் பஸ்லையும் நான் ஸ்கூலுக்கு போனேன். எங்க அப்பா நடந்து ஸ்கூலுக்கு போனதுனால. ஸோ ஒரு தலைமுறையில ஒருத்தர் படிச்சா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்கும்ன்றதை நான் என் குடும்பத்துல இருந்து பார்த்திருக்கேன்.
மாடு கல்வி.
இந்த மனுஷன் இந்த கொடை ரெண்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இல்ல
எங்க அப்பா அவங்க வீட்டுல இருந்த வசதிக்கு அவர் நினைச்ச படிப்பை படிக்க முடியல, கிடைச்ச படிப்பு தான் படிச்சாரு. அவர் ஒரு டிகிரி வாங்கினாரு.
இப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
ஆனா அவருடைய பையன் என்ன 2 டிகிரி படிக்க வச்சாரு, பிஇ எம்பிஏன்னு. நான் பிஇ எம்பிஏ படிச்சதுக்கும் இப்ப செய்யற துறைக்கும் சம்பந்தமே இல்லை. நீ படிச்சது வேற, ஆனா நீ நடிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆமால.
ஆனா நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்பவும் எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை, இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சவாலானது, சினிமா இண்டஸ்ட்ரி. அதுவும் எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் எந்த ஒரு துறைக்குள்ள நுழையிறதே ரொம்ப அசாத்தியமான விஷயம். அப்படி அந்த துறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சவால் வரும்பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம், என்கிட்ட 2 டிகிரி இருக்கு, இங்க இருந்து அமிச்சிட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது என்னால பொழைச்சிக்க முடியும் அப்படின்றதுதான்.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
நிறைய பேருக்கு இங்க கனவுகள் இருக்கு. எனக்கு நான் படிப்பு டீசெண்டா படிச்சேன் நான். ஆனா சினிமா மேல ஒரு ஆர்வம், அதனால இந்த பக்கம் வந்துட்டேன். ஆனா இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கிறத பாக்குறேன். அந்த கனவை நோக்கி நீங்க ஓடுறத கவனிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு கதைகளும் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குது. இன்னைக்கு எனக்கு இன்னும் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்குது. இந்த திட்டத்தினால பயன்பெற அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அண்ட் வணக்கங்கள்.
கத்துக்கணும் தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். நாம இவ்வளவு புகழ் பாடுதோம், முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும்.
லைஃப்ல நீங்க ஜெயிக்கணுமா, இல்ல சம்பாதிக்கணுமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா, அம்மா அப்பாவை பார்த்துக்கணுமா, எல்லார் முன்னாடியும் மரியாதையா இருக்கணுமா, எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா, ஒன் ஸ்டாப் சொல்யூஷன். படிங்க.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
மார்க்குக்காக கொஞ்சம் படிங்க, வாழ்க்கைக்காக நிறைய படிங்க. நான் மார்க்குக்காக படிச்சேன், ஆனா வாழ்க்கைக்காக படிச்சேனான்னு தெரியல, அது அனுபவத்துல வருது. நீங்க மார்க்குக்காக படிக்கிற அதே நேரத்துல வாழ்க்கைக்கான தேவையானதையும் நிறைய படிங்க.
சோ
இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒண்ணு சொல்லிக்கணும்னு தான் நினைக்கிறேன். உங்க எல்லாராலையும் இப்ப நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதை தாண்டி ஒண்ணு செய்ய முடியும். அது எதை வச்சு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னாலே முடியும் போது உங்களால இன்னும் நிறைய முடியும்.
நல்லா இருப்ப.
இருப்பேன். இந்த மாதிரியான திட்டங்கள் இன்னும் பெரிய சாதனையாளர்களை உருவாக்கும். இவங்க எல்லாரும் படிச்சு மேல வரும்போது நம்மளும் ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற இந்த விதை ஆரம்பிக்கும் பொழுதே அந்த மாதிரி ஒரு விருட்சமா ஆரம்பிக்குதுன்றது இந்த திட்டத்தோட மிகப்பெரிய பலனா பாக்குறேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.